ஹாய் நண்பர்களே, Nalam 360 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம்னா, நம்ம அம்மா, அப்பா, தாத்தா, பாட்டிகளுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு வீடியோங்க. 60 வயசுக்கு மேலே போகும்போது கால்கள் பலவீனமாகுது, நடக்கும்போது தடுமாறுவது ரொம்பவே இயல்பாக மாறிக்கிட்டு இருக்கு. சீக்கிரமாக சோர்வு ஏற்படுது, மண்டை, மூட்டு வலி இதெல்லாமே ஏற்படுது. கால்களில் நடுக்கம், எங்காவது விழுந்துருவோமோன்ற பயம், இதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச பிரச்சனை தாங்க. ஆனால் தினமும் ஒரே ஒரு பழத்தை சரியான முறையில் சாப்பிட்டாலே கால்களுக்கு நல்ல பலம் கிடைக்குங்க. நரம்புகள் வலுவாகும், நடக்கும்போது தடுமாற்றம் குறையும். அது என்ன பழம் தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க இந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் அந்த பழம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். அது வேற எதுவுமே இல்லைங்க, வாழைப்பழம். நம்ம வீட்டில் தினமும் கிடைக்கிற சாதாரணமாக நினைக்கிற ஆனால் அசாதாரண சக்தி கொண்ட பழம்னா அது இதுதான். மருந்து இல்லாமல் சாப்பிட்ற உணவே மருந்தாக மாறணும். அந்த வகையில் வாழைப்பழம் ஒரு முழு மருந்துன்னு சொல்லலாம். 60 வயசுக்கு மேலே ஏன் கால் தடுமாறுது? அதுக்கான முக்கிய காரணங்கள் என்னன்னு தெரியுமாமா? பொட்டாசியம் குறைவு, நரம்பு பலவீனம், எலும்பு தளர்ச்சி, இது கால்சியம் லாஸால ஏற்படும். ரத்த ஓட்ட குறைவு, சர்க்கரை நோய் பாதிப்பு, மூட்டு வலி வீக்கம், தசைகள் சுருங்குதல், இந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரே ஒரு தீர்வு அது இந்த பழம் தான். அதான் வாழைப்பழம். வாழைப்பழம் எப்படி கால்களுக்கு பலம் தருது? பொட்டாசியம் தசைகளுக்கு மின்சாரம் போல வேலை செய்யும். கால்களில் பிடிப்பு, கிராம்ப் வராம தடுக்குது. நடக்கும்போது திடீர்னு கால் மடங்காம காப்பாற்றும். வைட்டமின் B6 நரம்புகளை வலுப்படுத்துது, நரம்பு நடுக்கத்தை குறைக்குது, பேலன்ஸை மெயின்டைனா வச்சுக்க இது உதவியா இருக்கு. மெக்னீசியம் தசை தளர்ச்சியை சரி செய்துங்க, மூட்டு வலியை குறைக்குது. ஃபைபர் குடல் சுத்தத்தை மேம்படுத்துது, உடல் லேசா இருக்க உதவியா இருக்கு, சீக்கிரம் சோர்வு வராதுங்க. இந்த வாழைப்பழம் எப்படி நமக்கு நல்லது பண்ணுது? வயசு ஆக ஆக பேலன்ஸ் ரொம்ப முக்கியங்க. வாழைப்பழம் மூளை நரம்பு இணைப்பை பலப்படுத்துது, ரிலாக்ஸ் ஆக்ஷனை இம்ப்ரூவ் பண்ணுது. நடக்கும்போது உடல் சீராக இருக்க இது உதவியா இருக்குங்க. அதனால தான் வெளிநாட்டில் சீனியர் சிட்டிசன்ஸ்க்கு பனானா கம்பல்சரி டயட்ல இருக்கும்னு சொல்லப்படுது. இதை நம்ம எப்படி சாப்பிடணும்? சரியான முறை இருக்கு. காலையில் 7லேருந்து 9 மணிக்குள்ளே சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. வெறும் வயிற்றுல ஒரு நடுத்தர வாழைப்பழம் போதுமானது. எக்ஸ்ட்ரா பெனிஃபிட்ஸ் என்ன தெரியுமா? கொஞ்சம் சூடான பாலோட இந்த பனானாவை சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா 5 பாதாம் ஒரு வாழைப்பழம் அல்டிமேட் காம்போங்க. இதனால ஏகப்பட்ட பெனிஃபிட் உங்களுக்கு கிடைக்கும். யாரெல்லாம் கவனமாக இருக்கணும் தெரியுமா? சர்க்கரை நோய் அதிகமாக இருந்தால் கவனமாக இருக்கணுங்க. ஹாஃப் பனானா மட்டும் போதுமானது. தினமும் இல்லாமல் ஆல்டர்னேட் டேட்டில் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நைட்டில் சாப்பிட வேணாம். ஃப்ரிட்ஜில் வச்ச பழம் பயன்படுத்தாதீங்க, தவிர்க்கிறது நல்லது. வாழைப்பழத்தை வச்சு சில எளிய பழக்கத்தை நம்ம சேர்த்துக்கிட்டோன்னா நம்ம ஈஸியாக இந்த தடுமாற்றத்துலேருந்து நம்மளால் வெளியே வர முடியும். காலையில் 10 நிமிஷம் மெதுவான நடை போங்க. வெறும் தரையில் கால்கள் மண் தொடுற மாதிரி நடங்க. தினமும் சின்ன சின்ன ஸ்ட்ரெச்சிங் பண்ணுங்க. இதோட வாழைப்பழம் சேர்ந்தா கால் பலம் டபுளாக கிடைக்குங்க. வாழைப்பழத்தில் எக்ஸ்ட்ரா கால்சியம் பூஸ்டர் மாதிரி இது ஒரு வேலை செய்யுங்க. இது ஒரு இயற்கை கால்சியம் பூஸ்டர்.
நேரடியாக கால்சியம் அதிகமாக இல்லைனாலும் கால்சியம் உடலில் உறிஞ்சப்பட இது உதவியாக இருக்கிற ஒரு அதிக தன்மை கொண்டது. அதனால தான் எலும்பு மெதுவாக வலுவாகுது, ஆஸ்டியோபோரோசிஸ் ரிஸ்கை குறைக்குது, மூளை கால்கள் தொடர்பை பலப்படுத்துது. நடக்கும்போது தடுமாறுறது கால்கள் காரணம் மட்டும் இல்லைங்க, மூளையோட சிக்னல் சரியாக போகாததாலையும் வரும். வாழைப்பழம் நர்வ் சிக்னலை ஸ்பீட் அதிகரிக்குது, ரியாக்ஷன் டைமை இம்ப்ரூவ் ஆகுது, பேலன்ஸ் கண்ட்ரோலாக நல்லா இருக்குங்க, விழும் அபாயத்தை குறைக்குது. 60 வயசில் விழுந்தா hip fracture, spine problem, bed rest இதெல்லாமே ஏற்படுங்க. வாழைப்பழம் சாப்பிட்றவங்களுக்கு தசை கோஆர்டினேஷன் நல்லா இருக்கும், கால் மடங்குறது குறையும், நைட் டைமில் லெக் வீக்னஸ் குறையும், கால்களில் நடுக்கத்தை குறைக்குது. பொட்டாசியம் மெக்னீசியம் ரெண்டுமே இருக்கிறதால இது அந்த டெஃபிஷியன்சியை போக்குது. லெக் ஷேக்கிங் நடுக்கத்தை இது போக்குது. வாழைப்பழம் நர்வ் காம் பண்ணுதுங்க, மசில் ஸ்பேமை குறைக்குது. நடக்கும்போது சீக்கிரம் சோர்வு வராது. இது ஒரு நேச்சுரல் குளுக்கோஸ் மாதிரி வேலை செய்யுதுன்னு சொல்லலாம். இந்த வாழைப்பழம் அப்படின்றது 60 வயசுக்கு மேலே கால்கள் தடுமாறாமல் நடக்க, தசை நரம்பு எலும்பு வலுப்பட இது எல்லாத்துக்குமே ரொம்ப ஒரு ஏற்ற பழங்க. ஸோ உங்களில் எத்தனை பேர் இந்த வாழைப்பழத்தை இதுக்கப்புறம் ரெகுலராக பயன்படுத்த போகிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லிவிடுங்க. இன்றைக்கி நான் சொன்ன விஷயம் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறேன்.